Legend சரவணனோட அடுத்த படத்துக்கு இசையமைக்க அஜித் படத்தோட மியூசிக் டைரக்டர் கன்ஃபார்ம் ஆகியிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. தொழிலதிபரா இருந்து இப்போ தமிழ் சினிமால ஹீரோவா களம் இறங்கியிருக்கிறது தான் legend saravanan. கடந்த 2022 ரிலீஸ் ஆன the legend படத்து மூலமா கோலிவுட்ல ஹீரோவா அறிமுகமானாரு. அந்த படத்துல ஹீரோவா நடிச்சது மட்டும் இல்லாம தன்னோட சொந்த தயாரிப்பு கம்பெனி மூலமா அந்த படத்தை பிரம்மாண்ட செலவுல தயாரிச்சிருந்தாரு சரவணன். ரஜினி, விஜய், அஜித் அப்படின்னு முன்னணி ஆக்டர்ஸோட படங்களுக்கு நிகரா பிரம்மாண்ட பட்ஜெட்ல அந்த படத்தை உருவாக்கி கோலிவுடே அதிர வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம படத்தோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனுக்கு கோலிவுட்ல இருந்து பாலிவுட் வரைக்கும் இருக்கிற டாப் ஹீரோயின்ஸை வர வச்சு மாஸ் காட்டியிருந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் படத்தை ஜேடி அப்புறம் ஜெரி இவங்க தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி லெஜெண்ட் படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு. லெஜெண்ட் படத்தோட சக்சஸை தொடர்ந்து சினிமால தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்த சரவணன் தன்னோட அடுத்த படத்தோட ஒர்க்ல இப்ப பிஸியா இருக்காரு. அந்த வகையில அவர் நடிக்க போற ரெண்டாவது படத்தை துரை செந்தில்குமார் டைரக்ட் பண்றாரு. இவரு சிவகார்த்திகேயனோட எதிர்நீச்சல், காக்கி சட்டை, தனுஷ் நடிச்ச கொடி, பட்டாசு இந்த மாதிரி பல வெற்றி படங்களை டைரக்ட் பண்ணவரு. legend saravanan அடுத்த படத்தோட ஸ்டார்டிங் ஒர்க் இப்ப விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. அதே மாதிரி இந்த படத்தோட புது அப்டேட் இப்ப வெளியாகி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரை செந்தில்குமார் டைரக்ஷன்ல அவர் நடிக்க போற படத்துக்கு ஜிப்ரான் இசையமைக்க போறாராம். இவரு கடைசியா அஜித் நடிப்புல வெளியான துணிவு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. ஃபர்ஸ்ட் படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ், ரெண்டாவது படத்துக்கு ஜிப்ரான் அப்படின்னு அடுத்தடுத்த முன்னணி மியூசிக் டைரக்டர்ஸ் கூட கூட்டணி அமைச்சு மாஸ் காட்டிட்டு வராரு legend saravanan. சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.